அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு தொழிலை பத்தி பார்க்கலாம். தொழில் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு பத்தாம் இடம் குறிக்கும். ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாரு, அவருடைய நிலைமை என்ன, அவர் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீச்சமா இருக்காரா, வலுவா இருக்காரான்னு முத பார்க்கணும். ஏன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது தான் தொழில் ஸ்தானம். அப்போ ஒரு ஜாதகத்துல பத்தாம் அதிபதிய தன்மையை வைத்து அவருடைய தொழிலை ஊகிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு முத பாயிண்ட். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு பத்தாம் இடம் பார்க்கணும். அதே சமயத்துல ராசிக்கு பத்தாம் இடமும் பார்க்கணும். இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு பத்தாம் இடமும் வலுவா இருந்து ராசிக்கு பத்தாம் இடமும் வலிமையா வலுவா இருந்து இது ரெண்டு விதத்துல அதிக டாப் மோஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு பார்க்கணும். இப்போ லக்னமும் ராசியும் ஒரே ராசியா வந்துச்சுன்னா அவங்களுக்கு பத்தாம் அதிபதி ஒரே அதிபதியாக வருவார். அப்ப லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி அவரு தான், ராசிக்கு பத்தாம் அதிபதியும் அவரு தான். அப்ப இத்தகைய நபர்களுக்கு அந்த பத்தாம் பாவம் எதுவாக வருகிறதோ அந்த அதிபதியை பொறுத்து நிச்சயமா அந்த தொழிலை நம்ம செய்யலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. யாருக்கெல்லாம் லக்னமும் ராசியும் ஒரே ராசியாக வருகிறதோ அவர்கள் அவங்களுக்கு பத்தாம் இடம் யாருன்னு பார்த்து அந்த பத்தாம் இடத்து அதிபதியுடைய தொழிலை நிச்சயமா செய்யலாம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இந்த அமைப்பு வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்காத காங்கிரீட்டா சொல்லும். லக்னத்துக்கு பத்து ராசிக்கு பத்து வச்சு தான் ஒரு தொழிலை முடிவு பண்ணணும். அதே அந்த பத்தாம் அதிபதி நவாம்சத்துல எந்த வீட்டுல இருக்காருன்னு பார்க்கணும். அவர் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய வலுவான அமைப்பு. அப்போ லக்னத்துக்கு பத்து ராசிக்கு பத்து பார்த்து ராசியில் இருக்கக்கூடிய பத்தாம் அதிபதி நவாம்சத்துல எந்த வீட்டுல இருக்காரோ அந்த சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யலாம், அந்த அல்லது அந்த அதிபதியோட தொழிலை செய்யலாம். இதெல்லாம் வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணித்தான் ஒருத்தருக்கு என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். எல்லாரும் இந்த தொழில் பண்றாங்க, நானும் அந்த தொழில் பண்றேன்னா பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பை பொறுத்து அவங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வலுவா இருக்கோ, எதை பண்ணா ஜெயிக்க முடியுமோ, எந்த தொழிலை செஞ்சா லாபம் வருமோ அந்த தொழிலை நம்ம அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ண முடியுமே தவிர பொதுவா எல்லாரும் பண்றாங்கன்னு பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா படிச்சு முடிச்சு போட்டு இப்ப பெரும்பாலும் ஆளுகளுக்கு வந்து சொந்த தொழில் பண்ணுங்கிற எண்ணம் தான் வருதே தவிர யார்ட்டையும் போய் கைகட்டி வேலை பார்க்கணும் எண்ணம் வர்றதில்லை. இது ஒரு வகையில நல்லதுன்னு தான் சொன்னா கூட எல்லாத்துக்கும் சொந்த தொழில் ஒத்து வராதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பேசிக்கா பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலுங்கிற பாவம் பத்தாம் பாவம். அந்த பத்தாம் பாவத்துக்கு உண்டான அதிபதி ஒரு ஜாதகத்துல வலுவாக இருக்க வேண்டும், எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்துல பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டாருன்னா இந்த அமைப்புடைய நபர்கள் சொந்த தொழிலை பத்தி நினைக்கக்கூடாது.
இதுதான் முக்கியமான விஷயம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாதப்போ அவங்க சம்பந்தமே இல்லாத தொழில பணத்தை போட்டு லாபத்தை சம்பாதிக்க முடியாம சிரமப்படுவாங்க அப்படிங்கிறது நம்ம பெரும்பாலும் நடைமுறை வாழ்க்கையில பார்க்கிறோம். அதனால எப்பொழுதுமே ஒருவர் பண்ற தொழிலை நம்மளும் பண்ணலாங்கிற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது. காரணம் என்னன்னா, அவர் லைன் வேற, உங்க லைன் வேற. நீங்க தொழில் பண்ண அமைப்பு இருந்தா தான் தொழில் பண்ண முடியும். ஒருத்தருக்கு வேலைக்கு போற அமைப்பு இருக்கு, அவர் தொழில் பண்ண நினைச்சா பண்ண முடியுமா? முடியாது. அப்போ உங்க ஜாதகத்தை பார்த்து எத்தகைய தொழில்கள் செய்யலாம்னு பார்க்கணும். முதல் செய் சொந்த தொழில் செய்வதற்கு அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். அப்படி அமைப்பு இருந்தா தான் எந்த தொழிலை சூஸ் பண்ணலாம்னு நீங்க முடிவு பண்ணணும். ஸோ இத்தனை விஷயங்களை நம்ம பரிசீலனை பண்ணாதான் பத்தாம் பாவம் அப்படிங்கிற தொழிலை ஒரு ஜாதகருக்கு நம்ம கான்கிரீட்டா சொல்ல முடியும். இதை தவிர பத்தாம் பாவத்துல என்னென்ன கிரகம் இருந்தா என்னென்ன தொழில் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.